வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அணுகுண்டுகளை தாக்கும் போர் விமானங்களை வாங்கும் பிரிட்டன். கைது செய்யப்படலாம் என அஞ்சும் விளாடிமிர் புட்டின். பிரித்தானியாவிற்கு சீன ஏற்றுமதி பதினாறு சதவீதம் உயர்வு. பிரான்சிற்கு பயணிக்கும் பிரித்தானியர்களுக்கு ஒரு முக்கிய செய்தி. பனிப்பாறை சரிவில் சுவிஸ் கிராமம் மூழ்கிய விடயம். சட்டவிரோத புலம்பெயர்தலின் பின்னணியில் புட்டின் அதிர வைக்கும் ஒரு தகவல். செலன்ஸ்கியின் பயத்தை இறுதியில் ஒப்புக்கொண்ட ட்ரம்ப், மிகவும் கடினமானவர் புட்டின். இனி விரிவான செய்திகள். அணுகுண்டுகளை தாங்கும் போர் விமானங்களை வாங்கும் பிரிட்டன். அணுகுண்டுகளை தாங்கும் திறனுடைய எஃப் முப்பத்தைந்து போர் விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து வாங்கவுள்ளதாக பிரிட்டன் பிரதமர் கீர் ஸ்டார்மர் அறிவித்துள்ளார். நெதர்லாந்து நாட்டில் நடைபெறும் நேட்டோ அமைப்பின் மாநாட்டில் இன்று பேசிய பிரிட்டன் பிரதமர் கீர் ஸ்டார்மர், அணுகுண்டுகளை தாங்கும் திறனுடைய பனிரண்டு எஃப் முப்பத்தைந்து ரக போர் விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து தங்களது அரசு வாங்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதன் மூலம் நேட்டோ நாடுகளின் வான்வழி அணுசக்தி படை மேலும் பலம் பெறும் என கூறப்படும் நிலையில் அதனை நேட்டோ அமைப்பின் பொதுச் செயலாளர் மார்க் ருட்டே வரவேற்றுள்ளார். நேட்டோ அமைப்பில் உள்ள அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் ஆகிய மூன்று நாடுகள் மட்டுமே அணுசக்தி தளவாடங்களை கொண்டுள்ளன. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் பனிப்போர் முடிவடைந்த பின்னர் வான்வழியாக வீசப்படும் அணுவாயுதங்களை படிப்படியாக நிறுத்திய பிரிட்டன் நீர்மூழ்கி கப்பல் சார்ந்த அணுவாயுத தளவாடங்களை மட்டுமே தற்போது கொண்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த மாநாட்டில் சுமார் தொன்னூற்றி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பிலான முன்னூற்று ஐம்பது வான்வழி பாதுகாப்பு ஏவுகணைகளை உக்ரைன் அரசுக்கு வழங்குவதாக பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர் உறுதியளித்துள்ளார். கைது செய்யப்படலாம் என அஞ்சும் விளாடிமிர் புட்டின். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிறப்பித்த கைதாணை நிலுவையில் இருப்பதால் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டை தவிர்ப்பார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்ய வெளிவிவகார கொள்கை உதவியாளர் யூரி உஷாகோவ் குறித்த தகவலை வெளியிட்டுள்ளார். உக்ரைனுக்கு எதிராக முழு அளவிலான போரை தொடங்கிய ஒரு வருடத்திற்கு பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஐசிசி இந்த கைதாணையை பிறப்பித்தது. உக்ரைனிலிருந்து நூற்றுக்கணக்கான சிறார்களை நாடு கடத்தி புட்டின் போர்க்குற்றத்தில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டியது. ஆனால் போர்க்குற்றங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகளை ரஷ்யா மறுத்துள்ளதுடன் ஐசிசியின் ஸ்தாபக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாத ரஷ்யாவிற்கு எதிரான கைதாணை செல்லாது என்றும் நிராகரித்துள்ளது. அது மட்டுமன்றி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பிரிக்ஸ் உச்சிமாநாட்டிற்காக தென்னாப்பிரிக்காவிற்கு பயணம் செய்வதை அவர் மறுத்தார். ஆனால் மங்கோலியா ஐசிசி உறுப்பு நாடாக இருந்த போதிலும் கடந்த ஆண்டு அவருக்கு அங்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. தற்போதும் கைது நெருக்கடி இருப்பதால் ஜூலை ஆறு தொடக்கம் ஏழாம் திகதிகளில் பிரேசிலில் நடைபெறும் பிரிக்ஸ் உச்சிமாநாட்டில் புட்டின் காணொலி இணைப்பு மூலம் பங்கேற்பார் என்று உஷாகோவ் கூறினார். பிரித்தானியாவிற்கு சீன ஏற்றுமதி பதினோரு சதவீதம் உயர்வு. அமெரிக்க வரிகளை தவிர்க்கும் முயற்சியில் கடந்த மாதம் சீனா பிரித்தானியாவிற்கு பதினோரு சதவீதம் அதிகமாக ஏற்றுமதி செய்துள்ளது. சீனாவிலிருந்து பிரித்தானியாவிற்கான ஏற்றுமதிகள் மே மாதத்தில் பதினாறு புள்ளி ஒரு சதவீதம் உயர்ந்துள்ளதாக பெய்ஜிங் வெளியிட்டுள்ள தரவுகள் காட்டுகின்றன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி மாதத்தை விட உயர்ந்தபடியான அளவாகும். டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசாங்கம் சீனாவிற்கு எதிரான வரிகள் அதிகரித்த நிலையில் சீன நிறுவனங்கள் புதிய சந்தைகளில், குறிப்பாக பிரித்தானியாவில் குறைந்த விலையில் பொருட்களை ஏற்றுமதி செய்ய தொடங்கின. இது ஒரு பக்கம் பிரித்தானியாவில் மொத்த விலைவாசியை குறைக்கும் அம்சமாகவும் கருதப்படுகிறது. ஆனால் மறுபக்கம் உள்நாட்டு தொழில்துறை பாதிக்கப்படும் எனும் அச்சமும் உருவாகியுள்ளது. டாய்ச் பேங்கில் மூத்த பொருளாதார நிபுணரான சஞ்சய் ராஜா கூறியதாவது: ஆசியாவிலிருந்து வரும் குறைந்த விலையுள்ள பொருட்கள் பணவீக்கத்தை குறைக்கும். ஆனால் இந்த போக்கு நீடித்தால் பாரிய தாக்கங்கள் ஏற்படுத்தப்படும் என எச்சரித்துள்ளார். பிரான்சுக்கு பயணிக்கும் பிரித்தானியர்களுக்கு ஒரு முக்கிய செய்தி. யூரோஸ்டார் ரயில்களில் பிரான்சுக்கு செல்ல திட்டமிடும் பயணிகள் உடனடியாக பயணத்தை ரத்து செய்யவோ அல்லது ஒத்திவைக்கவோ கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார்கள். செவ்வாய்க்கிழமை மாலை இரண்டு பேர் மீது ரயில் மோதியதை தொடர்ந்து ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. மேலும் லண்டன் செயின்ட் பான்கிராஸ் மற்றும் பாரிஸ் ரயில் நிலையங்களுக்கு இடையிலான ரயில் சேவைகள் கேபிள் திருட்டு காரணமாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த இரண்டு காரணங்களாலும் ரயில் சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஆகவே பிரான்சுக்கு செல்ல திட்டமிடும் பயணிகள் உடனடியாக பயணத்தை ரத்து செய்யுமாறு அல்லது ஒத்திவைக்குமாறு யூரோஸ்டார் நிறுவனம் கேட்டுக்கொண்டுள்ளது. பனிப்பாறை சரிவில் சுவிஸ் கிராமம் மூழ்கிய விடயம். சுவிட்சர்லாந்தில் பனிப்பாறை சரிவில் சுவிஸ் கிராமம் ஒன்று மூழ்கிய விடயம் தொடர்பில் ஒரு செய்தி தற்போது வெளியாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் வாலிஸ் மாகாணத்தில் ஏற்பட்ட பயங்கர பனிப்பாறை சரிவில் பால்சன் எனும் கிராமமே கிட்டத்தட்ட மண்ணில் புதைந்தது. அப்போது கிராமத்தில் வாழ்ந்து வந்த ஆடு மேய்ப்பவரான ஒரு அறுபத்தி நான்கு வயது நபர் மட்டும் மாயமாகி இருந்தார். இந்த நிலையில் போலீசார் அந்த கிராமத்தில் மண்ணை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த போது மனித உடல் ஒன்றின் பாகங்கள் கிடைத்துள்ளன. அவரது உடல் முறைப்படி அடையாளம் காணப்படவில்லை என்றாலும் பனிப்பாறை சரிவில் சிக்கி மாயமானவர் அவர் ஒருவர்தான் என்பதால் அந்த உடல் மாயமான அந்த ஆடு மேய்க்கும் நபருடையதுதான் என கருதப்படுகிறது. பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக புலம்பெயர்வோர் நுழைவதன் பின்னணியில் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் இருப்பதாக அதிர வைக்கும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. சட்டவிரோத புலம்பெயர்வோருக்கு தேவையான போலி ஆவணங்கள், அவருடைய போக்குவரத்து மற்றும் ஆட்கடத்தல்காரர்களுக்கு இராணுவ பாதுகாப்பு வழங்குவதன் மூலம் புட்டின் பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோத புலம்பெயர்தலை தூண்டி வருவதாக கூறப்படுகிறது. இந்த ஆண்டு பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாயை கடந்துள்ள நிலையில் இந்த விடயத்தை தேசிய பாதுகாப்பு நெருக்கடியாக கருத வேண்டுமென எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோரி வருகின்றனர். பிரித்தானியாவை பிளவுபடுத்துவதற்காக வெளிநாட்டு சக்திகள் ஆட்கடத்தல் கும்பல்களுக்கு உதவுவதாக பாதுகாப்புத்துறையை சார்ந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். பாதுகாப்புத்துறையை சார்ந்த மூத்த அலுவலர் ஒருவர் கூறும்போது, நமக்கு எதிராக செயல்படும் நாடுகள் நமது எல்லைகளை சோதிப்பதற்காகவும் பிரித்தானியாவில் இடையூறையும் நிலையற்ற தன்மையையும் உருவாக்குவதற்காகவும் சட்டவிரோத புலம்பெயர்தலை பயன்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். செலன்ஸ்கியின் பயத்தை இறுதியில் ஒப்புக்கொண்ட ட்ரம்ப், மிகவும் கடினமானவர் புட்டின். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மற்ற நாடுகளை ஆக்கிரமிக்க திட்டமிட்டிருக்கலாம் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முதல் முறையாக ஒப்புக்கொண்டுள்ளார். உக்ரைன் போரில் அவர் வெல்வார் என்றால் அதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நேட்டோ கூட்டணியின் பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய நீண்டகால அச்சுறுத்தல்களில் ஒன்றாக ரஷ்யாவை ட்ரம்ப் அடையாளம் காட்டியுள்ளார். மேலும் உக்ரைன் ரஷ்யா இடையிலான மோதலை தீர்ப்பது என்பது கடினமான விடயம் எனவும் ஜனாதிபதி ட்ரம்ப் ஒப்புக்கொண்டார். மட்டுமன்றி தமது லட்சியங்களில் விளாடிமிர் புட்டின் தவறாக வழிநடத்தப்படுகிறார் என தாம் நம்புவதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். புதன்கிழமை ஹேக்கில் நடந்த நேட்டோ உச்சிமாநாட்டில் பேசிய ட்ரம்ப், அதிகரித்து வரும் ரஷ்ய அச்சுறுத்தல்களுக்கு எதிராக உக்ரைனை பாதுகாக்க தேவையான கூடுதல் ஏவுகணைகளை வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்படுவதாக குறிப்பிட்டார்.